Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய் தண்ணி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, பொட்டுக்கடலை, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் தேங்காய் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போது நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு முடிஞ்சிருச்சு. நம்ம இதை சட்னி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம சட்னியை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.